அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது குரு பெயர்ச்சிக்கு உண்டான பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். மகர ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தாதான் உங்களுக்கு புரியும். இப்ப மகர வீட்டுல இருந்து மூன்றுக்குண்டான அதிபதியும் பனிரெண்டுக்குண்டான அதிபதியும் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு குரு பகவான் வராருங்க. ரொம்ப அம்சமான இடம் ஐந்தாம் இடம் அப்படின்றது. அந்த இடத்துல இருந்து எந்த இடமெல்லாம் பார்வையிடுறாரு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் இடம்ன்றது பாகிஸ்தானத்தை பா பார்வையிடுறாரு, பதினோராம் இடம், அடுத்து மகர வீடு. இந்த மூன்று இடத்தையுமே குரு பகவான் பார்வையிடுறாரு. சனி பகவான் இரண்டாம் இடம் தனஸ்தானத்துல போய் உட்காந்துருக்காரு. பாத சனி நடந்துட்டு இருக்கு. ஏழரை சனி இன்னும் முடியல, முடியக்கூடிய காலகட்டம் தான் நெருங்கிட்டு இருக்கு. ஏன்னா பாத சனியில வரும்போதே உங்களுக்கு சனி பகவான் இவ்வளவு நாள் கொடுத்த கூடிய கொடுத்த கஷ்டங்கள் எல்லாமே நிவர்த்தி பண்ணி சரி செஞ்சு உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு அமையுதுங்க. ஏன்னா இரண்டாம் இடம் அப்படின்றது உங்களுக்கு தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்துல சனி பகவான் இருக்காரு. ஆனா எல்லா விஷயத்தையும் செல்வத்தை உங்களுக்கு தனத்தை கொடுத்து வாரி வழங்கிட்டு தான் உங்களுக்கு போவாரு. அதே மாதிரி மூன்றாம் இடத்துல ராகு பகவான் இருக்காருங்க. அது மிகப்பெரிய ஒரு யோகம். மறைவு ஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு யோகம். அதே மாதிரி மூன்றுக்குண்டான அதிபதி இப்ப ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துக்கு வராரு. அப்ப பிள்ளைகளால பெருமைகள், சந்தோஷம், மன மகிழ்ச்சி, மன நிம்மதி, குழந்தைங்க நல்லா மார்க் எடுத்து வர்றது, இதெல்லாம் வந்து நீங்க பெருமைப்படக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு அமையும். அடுத்து குரு பகவான் பன்னிரெண்டுக்குண்டான அதிபதியும் குருதான். அவர் ஐந்தாம் இடத்துல இருக்கனால குழந்தைக்கு ஏதாவது மருத்துவ செலவுகள், ஏதாவது ஒரு விஷயங்கள் கண்டிப்பா வந்து நீங்க செய்ய செய்யக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பா உருவாகும். அதனால குழந்தைங்களோட ஹெல்த் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா விரயஸ்தானாதிபதி ஐந்தாம் இடத்துல வந்து உட்காந்துருக்காரு. அதனால வந்து பிள்ளைகளை கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. அது மூத்த குழந்தைய நான் சொல்லிட்டு இருக்கேன், அவங்கள கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறது நல்லது. ஏன்னா அவங்களுக்கு மெடிசன் செலவு வந்து நிச்சயமா இந்த ஆண்டு வைக்குங்க. அதனால அது வந்து நீங்க கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கணும். ஏன்னா எடுத்த உடனே நம்ம சொல்லக்கூடாது. சுப விஷயங்கள் ஆரம்பிச்சுதான் நம்ம வந்து பிளஸும் சொல்லணும், மைனஸும் சொல்லணும். ஏன்னா அப்பதான் நீங்க ஜாக்கிரதையா இருப்பீங்க. அதனால குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடுகளும் நீங்க பண்ணணும் இந்த ஆண்டு. இஷ்ட தெய்வ வழிபாடுனா உங்களுக்கு என்ன சுவாமி உங்களுக்கு பிடிக்குதோ அதை நீங்க வந்து மன உருகி வேண்டிக்கோங்க. அது வேண்டும் போதே உங்களுக்கு சில பல பிரச்சனைகள் வரதெல்லாம் வந்து தவிர்க்க முடியாது. ஆனா அதோட வீரியங்கள் கம்மியாகும். ஒரு நூறு சதவீதம் வீரியம் இருக்குது அப்படின்னா ஒரு இருபது முப்பது சதவீதம் டச் பண்ணிட்டு நம்ம போயிடும். அதனால மூத்த குழந்தைகளை எல்லாருமே பார்த்துக்கோங்க. மகர ராசிக்காரங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். மகர லக்னமா இருந்தாலும் சரி, ஏன்னா அந்த குழந்தைங்க டக்குன்னு கீழே விழும், இல்லை ஏதோ ஒரு விஷயம், உடல் சரி உடம்பு சரியில்லாத போகும், காய்ச்சல், தலைவலி, ஏதாவது ஒரு சின்ன ஒரு மருத்துவ செலவுக்கு நீங்க போயிட்டு வர மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு.
அடுத்தது வெளிநாடு சுற்றுலா, வெளிநாடு பிரயாணங்கள், இதெல்லாம் வந்து ஃபேமிலியா நீங்க போகக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம், பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பாக்குறாரு. அப்ப சுற்றுலா செல்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. ஆன்மீக சுற்றுலாவும் நீங்க போயிட்டு வருவீங்க. வெளிநா வெளிநாட்டுக்கும் நீங்க போயிட்டு வருவீங்க. இல்ல உங்ககிட்ட வந்து பணம் வந்து குறைவா இருக்கு, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டேஜ் இருக்கும். நல்லா வெல்த்தா இருக்கவங்க கண்டிப்பா வந்து இப்போ இந்த ஆண்டு நிச்சயமா அமையும், வெளிநாடு போயிட்டு வருவீங்க. மிடில் கிளாஸா இருக்கீங்க, லோயர் மிடில் கிளாஸா இருக்கீங்க, வெளி மாநிலங்கள் அதர் ஸ்டேட்டுக்கு கூட நீங்க போறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. கண்டிப்பா வந்து போயிட்டு வருவீங்க. ஏதோ ஒரு சுற்றுலா நீங்க வந்து கண்டிப்பா இந்த ஆண்டு வந்து ஒரு நல்ல ஒரு விஷயத்த மிஸ் பண்ண மாட்டீங்க. அது ஒரு புதுமையான ஒரு மகிழ்ச்சியை வந்து உங்களுக்கு கொடுக்கும், மன மகிழ்ச்சியை. ஏன்னா உறவினர்களோட ஒற்றுமையா சந்தோஷமா நீங்க போகக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்தையும் பாக்குறாரு. அப்ப மூத்த சகோதர ஸ்தானம், லாபஸ்தானம் சொல்லக்கூடிய இடம். அப்ப உங்களுக்கு உண்டான மூத்தவர் அண்ணாவோ அக்காவோ இருந்தாங்கன்னா அவங்க மூலியமா ஆதாயங்கள், சில ஐடியாக்கள், சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அவங்க வந்து இது நாள் வரைக்கும் பிரிந்து இருக்கிறீங்க, அண்ணா அக்கா கூட நீங்க பேசுறது இல்லை அப்படின்னா இப்ப பேச்சுவார்த்தை நடக்கும். ஒற்றுமையா இருக்கக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு அமையுங்க. உங்களுக்கு மூத்தவங்க, அதாவது மகர ராசிக்கு உண்டான மூத்த சகோதர சகோதரி கிட்ட வந்து பேசக்கூடிய அமைப்பு இந்த ஆண்டு இருக்கு, இந்த மே மாதத்துக்கு பிறகு. ஏன்னா லாபஸ்தானத்தை பாக்குறதுனால அப்ப அண்ணாவோ அக்கா மூலியமா உங்களுக்கு ஆதாயங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஆண்டாவும் இந்த ஆண்டு அமையுது. அடுத்து மகர வீட்டையே பாக்குறதுனால உங்களுக்கு வந்து இது நாள் வரைக்கும் பிரச்சனைகள், அதாவது உடல் ரீதியான பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகள், சங்கடங்கள், வீட்டுல குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் இருந்திருக்கும். இனி அது பயப்பட வேணாம், இனி இருக்காது. ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு வருவீங்க, வேலையில மாற்றங்கள் நடக்கும், நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்து உட்காருவீங்க, தொழில பெரிய பெரிய மாற்றங்கள் நடக்கும், வெளிநாடுக்கு போய் நீங்க தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே மாதிரி வெளி மாநிலங்களுக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்கு. அங்கேயும் வந்து பிசினஸ் வந்து அடுத்த லெவல் கொண்டு போவீங்க. வேலை கிடைக்காதவங்களுக்கு நிச்சயமா இந்த ஆண்டு வேலை கிடைக்கும். இல்ல வேலையில இடம் மாற்றங்கள் நடக்குமா அப்படின்னா நிச்சயமா இந்த ஆண்டு வேலையில இடம் மாற்றங்களும் நடக்கும். நீங்க ஒரு கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனிக்கு போறீங்க அப்படின்னா பெரிய கம்பெனியா இருக்கும் அது. இதை விட அது சேலரி வந்து ஹையா தான் கொடுப்பாங்க. ஏன்னா பாத சனிக்கு வரும்போது சனி பகவான் இரண்டாம் இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் செல்வத்தையும் எல்லா விஷயத்தையும் அள்ளி கொடுத்துருவாரு. செல்வம்னு மட்டும் நான் சொல்லல, அனைத்து விதமான செல்வங்களையும் உங்களுக்கு வாரி வழங்கிட்டு தான் போவாரு.
ஆனா மகர ராசிக்காரங்க இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டதெல்லாம் போதும், இனி அந்த பிரச்சனைகள் இருக்காது. மகர லக்னமா இருந்தாலும் சரி, மகர ராசியா இருந்தாலும் சரி, மகர ராசிக்காரங்க நீங்க கண்டிப்பா இதை பாருங்க, நிச்சயமா நடக்கும். அடுத்து நீங்க என்ன லக்னம் அப்படின்றதையும் பாத்துக்கோங்க. மேஷத்துல இருந்து மீனம் வரைக்கும் எந்த லக்னமா இருக்கும் உங்க உங்க ஜனனகால ஜாதகத்தை எடுத்து பாருங்க, அதுக்குண்டான பலன்களையும் பாருங்க. அப்ப ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி பாருங்க, இந்த ஆண்டு அப்படிதான் நடக்கும். அடுத்து நீங்க பர்சனலா என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். உங்க மகர வீட்டை குரு பகவான் பாக்குறதுனால சுப விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள், வீட்டுல வந்து நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, கட்ட வீடு வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள், ஆடை ஆபரண சேர்க்கை நடக்கும். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் நீங்க செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் நீங்க செஞ்சிருக்க மாட்டீங்க. இந்த ஆண்டு வந்து நீங்க என்ன தோணுதோ, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்க செய்யக்கூடிய ஆண்டா அமையுதுங்க. மன மகிழ்ச்சியும் மன சந்தோஷத்தையும் மன நிறைவையும் கொடுக்கக்கூடிய ஆண்டு மகர ராசிக்காரங்களுக்கு நிச்சயமா இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளா இருக்கு. குரு பகவான் இருக்கக்கூடிய இடம் மூன்றுக்குண்டான அதிபதியும் தைரிய வீரியஸ்தானாதிபதியும் ஐந்தாம் இடத்துல. குலதெய்வ கோயிலுக்கு நீங்க போயிட்டு வரணும். நிச்சயமா அவர் கூப்பிடுவாங்க. குலதெய்வ கோயிலுக்கு நிச்சயமா இந்த ஆண்டு நீங்க போயிட்டு வரணும். ரொம்ப தூரம் இருந்தாலும் சரி, நீங்க இந்த ஆண்டு போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றத்தை கொடுப்பாரு. வேலையிலையும் தொழிலையும் எல்லா விஷயத்திலையும் வந்து உங்களுக்கு மாற்றங்கள் நடக்கும். அடுத்தடுத்து ப்ரொமோஷன் கிடைச்சி உங்களுக்கு ஜாப்ல ப்ரொமோஷன் கிடைச்சி போறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. அரசியல் சம்பந்தப்பட்ட நபர்கள் மகர ராசிக்காரங்களா இருந்தாங்கன்னா நிச்சயமா வந்து இந்த ஆண்டு எலெக்ஷன்ல நிக்கிறவங்க வந்து ஓட்டு அதிக வித்தியாசத்துல ஓட்டுல ஜெயிக்கிறதுக்கு உண்டான அம்சமும் இருக்குது. எப்படி நான் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனி பகவான்றது நீதி, நேர்மை, நாணயம். யார் கரெக்டா பர்ஃபெக்ஷனா நடந்துக்கிறாங்களோ, யார் கரெக்டா சொன்ன வாக்குறுதியை காப்பாத்துறாங்களோ நிச்சயமா இந்த ஆண்டு அவங்க ஜெயிப்பாங்க. ஏன்னா சனி பகவான் பாப்பாரு யார் கரெக்டா பண்றாங்க. அதாவது ரொம்ப கரெக்டா இருக்கிறவங்களுக்கு வந்து பெரிய தொந்தரவு இந்த ஏழரை சனி கொடுக்கலைங்க நான் பார்த்த வரைக்கும். ஆனா நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து தவறா நான் சொல்லல. சில பேர் கரெக்டானபடி நடந்துக்கல அப்படின்னா நிறைய அடி விழுது. அது வந்து கொடுப்பாரு சனி பகவான். அது வந்து யாராலையும் தடுக்க முடியாது. கொடுக்கறதும் யாரும் தடுக்க முடியாது, வாங்குறதும் யாரும் தடுக்க முடியாது. ஒட்டுக்க உங்ககிட்ட இருந்து பிடுங்கி எடு எடுத்திருப்பாரு. ஆனா இப்ப கொடுக்கக்கூடிய அம்சம், ஏன்னா சனி கொடுத்தா யார் கெடுப்பார்? எந்த கிரகமும் கெடுக்க முடியாது. ஏன்னா சனி திசையிலயோ சரி ஏழரை சனியோ சொத்து சேர்த்திட்டீங்கன்னா அடுத்த அழிவே கிடையாது அந்த சொத்துக்கு. ஆனா அந்த மாதிரி விஸ்வரூபமா எந்திரிச்சு வரக்கூடிய ஆண்டா அமையுது. மகர ராசிக்காரங்க அடிச்சு தூள் கலப்புங்க, வெற்றி நிச்சயம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள டிவைன் எனர்ஜி ஹீலிங் தெரப்பியை கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.